குருவே சரணம். ஏகன் அநேகன் தவக்குழு சார்பாக உலகளாவிய விநாயகர் அகவல் பாராயணமும் பொருள் விளக்கமும் எனும் தலைப்பில் உலகில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வாழ்ந்து வரும் தமிழர்களுக்கும் அவர்களது குழந்தைகளுக்கும் இப்போட்டியானது நடைபெற்றது. அத்தகைய விதத்திலே siravai ஆதீனம் குருமகா சந்நிதானங்களிடம் சென்ற வருடம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இப்போட்டியினை நடத்துவதற்கு கன்னட வாழ் தமிழராக விளங்கும் திரு பெர்ரி முத்துராமன் ஐயா அவர்கள் அனுமதி கோரினார்கள். அத்தகைய விதத்தில் குருமகா சந்நிதானங்களின் ஆசியோடு ஏகன் அநேகன் தவக்குழுவின் உலகளாவிய விநாயகர் அகவல் பாராயணமும் பொருள் விளக்கமும் என்னும் தலைப்பில் போட்டியானது தொடங்கியது. மூன்று சுற்றுக்களாக இப்போட்டியானது நடைபெற்றது. அத்தகைய விதத்தில் நம்முடைய siravai ஆதீனம் கௌமார மடாலய பள்ளியான தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் பதின்ம மேல்நிலைப் பள்ளியும் தவத்திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியும் பயிலும் மாணாக்கர்கள் இப்போட்டியினில் கலந்து கொண்டார்கள். நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் இப்போட்டியில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு இணைய வழியின் வாயிலாக போட்டி நடைபெற்றது. அதில் இரண்டு சுற்றுக்கள் தெரிவு செய்து டி கே எஸ் பள்ளி சார்பாக முப்பது மாணவர்களும் டிஆர்ஏ பள்ளி சார்பாக எழுபத்தி ஆறு மாணவர்களும் தேர்வு செய்யப்பட்டு பிறகு அவர்களில் டி கே எஸ் பள்ளி சார்பாக பதினோரு பேர், டிஆர்ஏ பள்ளி சார்பாக மூன்று பேரும் பரிசு பெற்றனர். அவர்களுக்கு மூன்றாம் பரிசாக ரூபாய் ஆயிரமும் நான்காம் பரிசாக ரூபாய் ஐநூறுமாக வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு திருவாசகம் நூல் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டியில் மாணவர்களை பங்கு கொள்ளச் செய்து அதற்காக அயராது உழைத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் குருமகா சந்நிதானங்களின் திருக்கரங்களால் திருவாசகம் நூலும் பாராட்டும் வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் பரிசு பெற்ற அனைத்து மாணாக்கர்களுக்கும் சுவாமிகள் தங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசியினையும் வழங்கினார்கள். ஏகன் அநேகன் தவக்குழு சார்பாக உலகளாவிய இத்தகைய விநாயகர் அகவல் பாராயண போட்டியினை நடத்திய திரு பெர்ரி முத்துராமன் ஐயா அவர்களுக்கும் சுவாமிகள் தம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். நன்றி.